ம் ராஜி, ஒரு வழியா அப்படி இப்படி ரெண்டு பேரும் டிரான்ஸ்பர் வாங்கிட்டு மெட்ராஸ்க்கே வந்துட்டோம்.
ம், சும்மாவா? இந்த டிரான்ஸ்பர் வாங்குறதுக்கு நான் எத்தனை பேர் கால்ல விழுந்தேன் தெரியுமா?
ம் எனக்கு மட்டும் ஈஸியாவ டிரான்ஸ்பர் கிடைச்சது? இதுக்காக எத்தனை பேரை கவனிக்க வேண்டியிருந்தது, எத்தனை பேருக்கு மோஸ்துதி பண்ண வேண்டியிருந்தது.
என்ன பண்றது, காரியம் ஆகணும்னா முகஸ்துதி பண்ண வேண்டியதுதான். பகவானையே ஸ்தோத்திர பிரியருங்கிறா. நீ இப்படி நீ அப்படின்னு ஆயிரத்தெட்டு நாமா சொல்லி முகஸ்துதி பண்ணாதான் நம்ம பிரார்த்தனையே அவர் கேட்பேங்கிறார்.
ம் வாஸ்தவம் தான். நூத்தி எட்டு தேங்காய் உடைக்கிறேன், அதை செஞ்சு கொடு, தேனாபிஷேகம் செய்யறேன், அதை முடிச்சு கொடுன்னு சுவாமிக்கு எவ்வளவு லஞ்சம் கொடுக்க ட்ரை பண்ணி அவரையும் பாதாள லெவலுக்கு இறக்கிடுறோமோ இல்லையோ.
கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களை பத்தி கேட்கிறேன். அவங்க போய் கடவுள்கிட்ட போய் எனக்கு அதை கொடு, எனக்கு இதை கொடு, எனக்கு அது இல்லை, எனக்கு இது இல்லை, இப்படி கேட்கறது ரொம்ப கேவலமா இல்லை சார்?
ஒரு கேவலமும் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவனுக்கு பக்தி இருக்க நம்புறா இல்ல கடவுளை, கடவுளை நம்பி தானே கேட்கிறான். நம்பிக்கை இல்லாதவங்களை விட அவன் எவ்வளவோ பெட்டர். ஏன்னா அவனுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல இருக்கான் அவன். அவன் இன்னும் பல படிகளை கடக்கணும்னாலும் கடவுளை நம்பிதான் அவன் கேட்கிறான். அவன் உங்ககிட்ட எங்கிட்டே வந்து கேட்கல, கடவுளை நம்புறான், என் கஷ்டத்தை நிவர்த்தி பண்ணுங்க. அதுவே ஒரு வசந்த நிலை தான். இதை பத்தி பகவத்கீதையில இதை ரெக்கக்னைஸ் பண்றார் கிருஷ்ண பரமாத்மா. அவர் என்ன சொல்றார்? சதுர்விதா பஜந்தே மாம் ஜனாஹ சுகிருதோ அர்ஜுனா ஆர்த்தோ ஜிக்ஞாசு அர்த்தார்த்தி ஞானீச்ச பரதர்ஷப. அதாவது பரதகுலத்தில் சிறந்தவனே அர்ஜுனா, நாலு விதமான ஜனங்கள் என்னை வழிபடுகிறார்கள். ஒன்னு துன்பத்தில் இருக்கிறவன், ரெண்டு ஒரு என்ன இதை புரிஞ்சுக்கணும், இந்த உண்மையை நாம் அறிய வேண்டும் அப்படின்ற துடிப்பு உள்ளவன், மூணு ஆசைகளை உடையவன், அதாவது பொருளாசை, அந்த ஆசை, இந்த ஆசை, இந்த மாதிரி ஆசையெல்லாம் உடையவன், நாலு ஞானி, எல்லாத்தையும் புரிஞ்சுட்டவன், எல்லாத்தையும் உணர்ந்து விட்டவன். இந்த நான்கு விதமான மனிதர்கள் என்னை வழிபடுகிறார்கள் அப்படின்னு சொல்றார் அவர். அதாவது துன்பத்தில் இருக்கிறவன், அந்த துன்பம் விலகணமேன்னு கடவுளை வேண்டிக்கிறான் அவன், அவன்தான் ஆர்த்தகான்னு சொல்லியிருக்கு. அடுத்தது ஜிக்ஞாசுன்னு வருது. நியாயமா அது அப்புறம் வரணும், பட் ஸ்லோகத்துல ரெண்டாவதாவே வருது அப்படின்னு தயானந்த சரஸ்வதி சுவாமிகளே சொல்லியிருக்கார். அடுத்து அர்த்தார்த்தின்னா பொருள் ஆசை உடையவன், பொருளுக்காக. ஜிக்ஞாசு ஞானத்தை அடையணும்ன்ற ஆசை உள்ளவன், அதுக்காக முயல்கிறவன், ஒன்னு ஞானத்தை அடைஞ்சுள்ளவன், ஆனா அந்த முயற்சி இருக்கு அவன்கிட்ட. அடுத்தது ஞானி, இந்த ஞான பேரும் என்னை வழிபடுகிறார்கள் அப்படின்றது அவர் சொல்றார். அதனால அதுக்கு ரெக்கக்னிஷன் இருக்கு. ஆனா அவளை பத்தி என்ன சொல்றார்? அனைவருமே நல்லவர்கள் தான்றதுக்கு தான் சுகிருதோர்ஜுனான்றார். அதாவது அவர்கள் அனைவருமே நல்லவர்கள் தான், நல்ல மனமுடையவர்கள் தான் அப்படின்றத அங்க குறிப்பிடுற.
இந்த நாலு பேருமே ஒண்ணுதானே? பணத்துக்காக கேட்கிறவன், பக்திக்காக கேட்கிறவன் எல்லாருமே ஒண்ணுதானே?
இல்ல, அதுக்கும் பதில் இருக்கு. அடுத்த ஒரு ரெண்டு ஸ்லோகத்துல அது வருது. பகவத்கீதையிலேயே இதையும் சொல்லியிருக்கு. உதாராக சர்வ ஏவைத்தே ஞானித்வ ஆத்ம ஏவ மே மதம் ஆஸ்திதா சகி யுக்த ஆத்மா மாமேவ அனுத்தமாம் கதிம். அதாவது இந்த நாலு பேருமே வசந்த நிலையில இருக்கிறவங்க தான். ஆனா அதுல ஞானி எனக்கு மிகவும் பிரியமானவன். அவன் திடமான மனதுடன் அவன் என்னையே அடைந்து விடுகிறான், எனக்கு மிக அருகில் இருக்கிறான் அப்படின்னு ஞானியை தான் அங்க வசதியா சொல்லியிருக்கு.
நான் ஒன்னும் ஜாயிண்ட் ஃபேமிலியில இருக்கிறதுக்கு ஆசைப்பட்டெல்லாம் இங்க வரல. நம்ம புள்ள ராமசுப்பு படிப்புக்காகத்தான் டிரான்ஸ்பரே வாங்கிட்டு வந்தேன்.
ராஜி, நாம இங்க கூட்டு குடும்பமா இருக்கிறதுனால நம்ம பிரைவசிக்கு இங்க எந்த குறையும் இல்லையே.
பிரைவசிய பார்த்தோம்னா குடும்பத்தோட ஒட்ட மாட்டேங்கிறா, விளாம்பழம் மாதிரி இருக்கான்னு சொல்றா. ஒட்டினோன்னு வச்சுக்கோங்க, மொத்தமா சேர்த்துக்கவும் மாட்டேங்கிறா. எங்கிருந்தோ வந்தவதானேங்கிற நினைப்பு இருக்கு அவளுக்கு. என்னால இப்படியும் போக முடியல, அப்படியும் போக முடியல.
இங்க பாரு ராஜி, நாள் பூரா நம்ம ஆபீஸ்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஆத்துல எல்லாருமே சேர்ந்து இருக்கிற டைம் ரொம்ப குறைச்சல். கூட்டு குடும்பம்னு பேர் தானே தவிர இந்த ரூம் கதவை சாத்திட்டா நாம தனி குடித்தனம் தானே. இங்க பாரு, நாம ரூம் கதவை சாத்திட்டோம். இப்ப நமக்கும் மத்தவாளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லையே. இந்த பிரைவசி நமக்கு போதாதா ராஜி?
அண்ணா.
யாரு?
யாரு?
நான் தானே மணி. அண்ணா,
ஆ
டிவில பழைய ராமலீலா படம் போடுறானா, அது ரொம்ப நல்லா இருக்குமா. அப்பா உங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டா. அவ ரூம்ல லைட் எரியுது, பேச்சு குரல் கேக்குறது, இன்னும் தூங்கல போல இருக்கு. அவளையும் கூப்பிடு, எல்லாரும் ஒன்னா உட்காந்து படம் பார்க்கலாம், ரொம்ப நாள் ஆச்சுன்னு கூப்பிடுறா. ரெண்டு பேரும் வாங்க, கதவை திறங்க, சீக்கிரம் வாங்க.
ஆ இந்த வரோம் வரோம்.
ஆ வரேன்.
பெருசா பிரைவசி பத்தி வாழ்க்கையே பேசினேலே, ராமலீலா பாக்கலாம் வாங்க.
வர்ண ரீதியான தூய பிராமணனா வாழ்ந்து காட்டுறா.
ஏன்பா அசோக், உமா சீமந்தத்துக்கு போனியே, விசேஷம்லாம் நல்லபடியா நடந்ததா?
எங்கே பிராமண எங்கே பிராமணன்னு தெரு தெருவா அலையறத முதல்ல நிறுத்திட்டு நான் சொல்றதை செஞ்சு காட்டுறான்.
உங்க அப்பா அம்மா ஊர்ல இல்ல, கல்யாணத்துக்கு போயிருக்கா. அவளுக்கு பதிலா நீ சீமந்தத்துக்கு போயிட்டு வர.
மத்தவா கடைபிடிக்க முடியாத அந்த வர்ண கர்மாக்களை, மத்தவா வாழ்ந்து காட்ட முடியாம போன அந்த வாழும் வகைய, எங்களால நடந்து போக முடியாத அந்த ராஜ பாட்டைய நீ பின்பற்றி நடந்து வாழ்ந்து காட்டுடா.
அப்பா, இப்ப தாண்டா நீ பொறுப்பா நடந்துட்டு இருக்க. நேக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்போ இதே மாதிரி இரு. பர்வத மாமியும் வர சொல்லி வருந்தி வருந்தி கூப்பிட்டா. எப்படி நான் போறது சொல்லு? ஆத்த விட்டு எப்படி போறது நீயே சொல்லு. ஆ, மாமி நான் வரலன்னு கண்டிப்பா கோச்சுப்பா. ஆமா, என்ன பண்றது? ஹலோ, பர்வத மாமியா, எல்லாம் நல்லபடியா நடந்ததா? ஆ, அசோக் சொன்னா. பா, வேணுங்கிறது போட்டுக்கப்பா. ஆ, சொல்லுங்க. அவ காலம்பரை ஏழு மணிக்கு வந்துருவா. ஓ வாங்களே. ஓ, பத்து மணிக்கு வரேளா? கல்யாணத்தை பத்தி விசாரிக்கணுமா? ஆ சரி வாங்கோ. ஆ சொல்லிடுறேன் சொல்லிடுறேன். ஆ, இன்னும் கொஞ்ச நேரத்துல அவளே போன் பண்ணுவான்னு நினைக்கிறேன். ஆ கண்டிப்பா சொல்லிடுறேன். ஆ. என்னப்பா அதுக்குள்ள எழுந்துட்ட?
நேக்கு போரும் மாமி.
காலம்பர பத்து மணிக்கு நீலகண்ட ஐயரும் பர்வத மாமியும் வரா, கல்யாணத்தை பத்தி விசாரிக்க. ஏன்பா திருப்தியா சாப்பிட்டியாப்பா?
ஏன் மாமி இப்படி கேக்குறேன்?
என்ன நீ எப்போ இது மாதிரி கேட்க மாட்டியே, ஏன் கேட்ட?
திருப்தியா சாப்பிட்ட மாமி. நேக்கு என்னமோ தோன்றது, இதுதான் நான் இந்த ஆத்துல உங்க கையால சாப்பிடுற கடைசி வேளை சாப்பாடுன்னு.
என்னப்பா இப்படி எல்லாம் பேசுற? நான் பரிமாற நீ சாப்பிடுற கடைசி சாப்பாடா? இனிமே நீ இந்த ஆத்துல இருக்க மாட்டியா?
நீங்க அந்த மாதிரி நினைச்சிட்டீங்களா?
ஏன்பா உனக்கு ஏதாவது ஆயிடும் தோன்றதா?
அப்படிலாம் இல்ல மாமி. ஆனாலும் அது உடம்புக்கு தானே, ஆன்மாவுக்கு தான் என்னைக்குமே அழிவு இல்லையே. அப்புறம் ஏன் பயப்படுறேன்?
ஐயோ, அப்படியெல்லாம் உன் வாயால சொல்லாதப்பா. என் ஆயுசுக்கும் நான் என் கையால உனக்கு பரிமாறணும்னு நினைக்கிறேன். எப்பவும் அந்த பாக்கியம் எனக்கு வேணும்பா.
நம்ம மனசுல தோன்ற சின்ன சின்ன ஆசைகளுக்கெல்லாம் பாக்கியம்ங்கிற பெரிய பேரை நாம கொடுக்க கூடாது மாமி.
ஏன்பா ராத்திரி வரையில இந்த ஆத்த விட்டு எங்கேயும் போயிடாதப்பா. அப்புறம் நான் உன்னை சரியா பாத்துக்கலேன்பா.
பயப்படாதே, உங்க மேல பழி விடுற மாதிரி நான் நடந்துக்க மாட்டேன்.
முருகா, முருகா,
என்ன மாமி?
ஐயா அம்மா வராங்க. கார் ஏர்போர்ட் போயிடுச்சா?
இதோ கிளம்புறேன் மாமி.
ஆ, அம்மா அப்பா வராங்க. இந்த புள்ள எங்க போச்சுன்னே தெரியலையே, எங்க போறான்னு சொல்லாமே போயிடுறானே. ஈஸ்வரா. வாங்க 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 மாமி, வாங்க மாமா. மாமி, பிரயாணம் எல்லாம் சௌரியமா இருந்ததா?
நாங்க என்ன ட்ரெயின்லயா போயிட்டு வரோம்? நாங்க பிளைட்லயே போயிட்டு பிளைட்லயே வரோம். பாருங்க நான் மாமி கேக்குறத.
அது இருக்கட்டும், நீலுவாத்து சீமந்தெல்லாம் நன்னா நடந்ததா? அசோக் போயிருந்தானா?
ஆ, சீமந்தமும் நல்லபடியா நடந்தது. அசோக்கும் போயிட்டு வந்தான். பர்வத மாமி போன் பண்ணா. ஆ மாமா, நீலகண்டன் சார் கல்யாணம் விசாரிக்க வரேன்னு சொன்னார்.
ஆ சரி,
நாமளும் அப்படியே சீமந்தத்தை பத்தி விசாரிச்சிருவோம்.
ஆ கேட்டுருவோம்.
ஆமா, அசோக் எங்க?
ஐயோ, நீங்க வரேன்னு சொன்ன, ஒருவேளை கோயிலுக்கு போயிருக்கணும் என்னமோ, ஒரு வார்த்தை சொல்லாமையே போயிட்டான்.
அவன் என்னைக்கு எங்க போறேன் வரேன்னு சொல்லியிருக்கான். நாம தான் அவனை பத்தி விசாரப்படுறோம். அவன் நம்மளை பத்தி கொஞ்சமா கவலைப்படுறான பாத்தியா? ஊர்ல இருந்து வரமே ஏர்போர்ட்டுக்கு வந்து ரிசீவ் பண்ண வேண்டாம், அட்லீஸ்ட் ஆத்து வாசலையா ரிசீவ் பண்ண வேண்டாம்.
ம், காத்தால வாய புடுங்குற பாருங்க.
பெத்து வச்சிருக்கியே.
மாமி லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு வர சொல்லுங்க.
ஆ சொல்றேன். ஆ அப்பா முருகா, அந்த லக்கேஜ்ல கொண்டு வாப்பா.
இதோ எடுத்துட்டு வரேன்.
ஏன்னா முதல்ல பர்வதத்தாத்துக்கு போன் பண்ணி சீமந்தம் எல்லாம் எப்படி நன்னா நடந்ததான்னு கேட்டுறணும்.
கேளு கேளு.
இல்லன்னு வச்சுக்கோங்களேன், இதையே சாக்கா வச்சுட்டு நம்மள பாக்கும் போதெல்லாம் ஏதாவது சொல்லிட்டே இருப்பா.
ம் கேளு கேளு.
ம், கேட்டுறேன் கேட்டுறேன்.
ஹலோ,
ஹலோ பர்வதம். ஆ, நான் தான் பேசுறேன்.
தெரியறது சொல்லு.
நல்லபடியா நடந்ததா?
ம், நன்னா ஊருக்கு எப்ப வந்த?
ஆ சொன்னா மாமி சொன்னா. ஆமா, இப்பதான் உள்ள வந்து ஏறின உடனே உனக்கு தான் போன் பண்றேன்.
அப்படியா? அங்க கல்யாணம் எப்படி நடந்தது?
ஓ ஆ பேஷா நடந்தது. என்ன சாப்பாடு தெரியுமா?
அப்படியா?
அப்பப்பப்பா.
வசு, நீ இல்லாததான் எனக்கு பெரிய குறை.
ஆ
நீ இருந்திருந்தா ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும். வசு, நம்ம சொந்தக்கார எல்லாரும் வந்திருந்தா சீமந்தமும் ரொம்ப நன்னா முடிஞ்சது.
அப்புறம் என்ன?
நான் நேரடியா வந்து பேசுறேன்.
ஓகே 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 வச்சுட்டா.
என்னவா என்ன சொல்றா?
ரொம்ப நன்னா நடந்ததா சீமந்தம்? எல்லாரும் வந்திருந்தாளாம். நாம ரெண்டு பேரும் வரலன்னு தான் பெருசா குறப்பட்டுண்டா. நமக்கு பதிலா தான் அசோக் போனானே. என்னவோ குறப்பட்டுக்கிறதெல்லாம் நிஜமோ பொய்யோ யாரு கண்டா?
நீ வேற
இங்க பாருங்க, நீங்க போய் குளிச்சுட்டு வாங்கோ, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம். இந்த அசோக் எங்க போனா?
யாரு பாப்போம். ஹலோ, டே அசோக், எங்கடா இருக்க நீ? எங்க இருந்து பேசுற?
அசோக்
அங்க எதுக்குடா போன? ஏண்டா நாங்க வெளியூர் போயிருக்கோம் தெரியுமா இல்லையா? திரும்பி வரும்போது ஆத்துல இருக்க வேண்டாம் சொல்லிட்டு போக வேண்டாம். எங்க போனாலும் அங்க என்ன வச்சுக்கிட்டு எதுக்காக போன?
நல்லா இருக்கு. எவ்வளவு நாள் இருப்ப? எப்படா வருவ திரும்பி? அங்க எங்க தங்குற? இடம் எல்லாம் சௌரியமா இருக்கா? கட் பண்ணிட்டான்.
இப்ப எங்க இருக்கானா?
திருவண்ணாமலைக்கு போயிருக்கான்.
என்னன்னா அது, நாம மும்பை போயிட்டு வரதுக்குள்ள திருவண்ணாமலைக்கு போயிட்டானே. இதுக்கு நாமே அவனை மும்பை அழைச்சின்னு போயிட்டு இங்க பாருடா மகாலட்சுமி டெம்பிள், இங்க பாருடா சித்தி விநாயகர் டெம்பிள் இருக்குன்னு காமிச்சிருக்கலாம்னா. அட கடவுளே, என்ன இவன்?
உன் புள்ளமா அவன் நாம கூப்பிட்டா வருவானா? அவன் நம்மள இழுத்துட்டு போவான் திருவண்ணாமலைக்கு. கிரிவலம் போலாம் வாம்பான். அவனை சொல்லி பிரயோஜனம் இல்லம்மா. ஒரே ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், முன்னால போனப்போ அவன் எங்க இருக்கான்னு தெரியாம தவிச்சுட்டு இருந்தோம். இப்போ திருவண்ணாமலையில இருக்கேன்னு இன்ஃபர்மேஷன் கொடுக்கறார்.
யாரையாவது போய் பார்க்க சொல்லலாம்னா?
எப்படி அவன் பிடி கொடுத்து பேசினா தானே, அதை பத்தி பேசுறதுக்குள்ள கட் பண்ணி தொலைச்சிட்டானே.
ஏன்னா என் பையன் எப்ப வருவான்?
எப்படா திரும்பி வருவேன்னு கேட்டா அஞ்சாறு வாரமாவது ஆகுங்கிறான். எங்கடா தங்கி இருக்கேன்னு கேட்டா விவரத்தை சொல்லாம கட் பண்ணிட்டான்.
ஐயோ, எங்க தங்குவான்னா? அவன் கையில காசு ஏதாவது இருக்கா? என்ன பண்ணுவான்னா அவன்?
அவனுக்கு தான் அந்த நினைப்பே இல்லையே. சித்தம் போக்கு சிவம் போக்குன்னு அலைஞ்சிட்டு.